The book ideas viewer அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னடா அதுக்குள்ளே தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வர ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை 1 சோபகிருதி அப்படின்ற புது வருஷம் ஆரம்பிக்குது. ஸோ அந்த புது வருடத்தில் எல்லாரோட எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேற இறைவனை பிரார்த்திக்கலாம். ஸோ புத்தாண்டு அன்னைக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, vishukani பார்த்தல் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, நியூ இயருக்கு முதல் நாள் நைட்டு நம்ம பூஜை ரூமில் ஒரு கண்ணாடி வைக்கணும். அந்த கண்ணாடி முன்னாடி ஒரு தட்டில் மா, பலா, வாழை முக்கனிகளும் அதோட வெத்தலை, மல்லிகைப்பூ, நம்மளுக்கு இருக்க ஏதோ ஒன்று ரெண்டு நகை பணங்கள் அதை வச்சு கண்ணாடியில் இந்த பொருட்களை நம்ம பார்க்கணும். அதாவது புத்தாண்டு அன்னைக்கு காலையில் கண் விழித்தம்போது அந்த கண்ணாடியை போய் பார்க்கணும். அதில் இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியணும். முதல் முதல்ல அதை பார்த்தோம்னா அந்த வருடம் ஃபுல்லாக சுபிட்சமாக இருக்கும் அப்படின்றது முன்னோர்களோட ஐதீகங்க. அதே மாதிரி புத்தாண்டு அன்னைக்கு ஸ்வீட் செய்கிறது நமக்கு தெரியும். எப்போவுமே ஒரு விசேஷம்னா ஸ்வீட் செய்வோங்க. அதே மாதிரி அன்று மாங்காய் பச்சடி, கருவேப்பிலை ரசம் செய்கிறது வந்து பாரம்பரியமாக பண்ணுவாங்களாங்க. அதாவது இனிப்பு, புளிப்பு, கசப்பு எல்லாமே சேர்த்துக்கணும் அப்படின்றதுக்காண்டி. அது மாதிரி மறக்காமல் டொனேட் பண்ணுங்கள். அதாவது நம்மளால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க. ஸோ அது மற்றவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், நமக்கும் மன நிம்மதியை கொடுக்கும். ஸோ மன நிம்மதின்னு ஒன்று தாங்க ஞாபகம் வருது. முக்கியமாக கோவிலுக்கு போங்க, ஃபேமிலியோடு போங்க. நிம்மதியாக சந்தோஷமாக கடவுள்கிட்ட போய் எதையும் பிரார்த்திக்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ நிம்மதியான மனசோட போய் கடவுளை ஒரு முறை பார்த்துட்டு கூடயே என் கூட இருங்க நீங்கள் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு மட்டும் வாங்க. இது கூட அது கூடன்னு எப்போவுமே கோவிலில் வேண்டாதீங்க. நீ என் கூட இரு அப்படின்னு மட்டும் கடவுளை வேண்டுங்க. கண்டிப்பாக அது மன நிம்மதியை நமக்கு கொடுக்கும். சரிங்க, இப்போ என்னென்ன பண்ணணும்னு பார்த்துட்டோம். இப்போ என்ன பண்ணக்கூடாதுன்னு நம்ம பார்க்குறோம். அழுகக்கூடாதுங்க. அழுதாவே நம்ம நம்பிக்கை போயிடும். நம்பிக்கை போயிடுச்சுன்னா வாழ்க்கையில் தோல்வி மட்டும்தாங்க இருக்கும். அது ஒரு நாளாக இருந்தாலும் சரி, ஒரு வருஷமாக இருந்தாலும் சரி, எப்போவுமே அழுகாதீங்க. முக்கியமாக வருஷப்பிறப்பன்னைக்கு அழுகவே அழுகாதீங்க. ரெண்டாவது, கிழிந்த ஆடைகள் அப்படி உடுத்தாதீங்க. ஸோ நீங்கள் உடுத்துகிற உடை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதுக்குன்னு வாங்க புது ட்ரெஸ் எடுக்கலான்னு போய் ட்ரெஸ் எடுக்காதீங்க. ஸோ நம்மள்ட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸே நல்லா துவைச்சி அயன் பண்ணி நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக போடுங்க. அன்றைக்கி டே ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அனைவரின் எண்ணங்களும் நிறைவேற, வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.